Welcome to Dream Cinema. இந்த எபிசோட் Q&A video. So இந்த வாரம் நம்ம நண்பர்கள் கேட்டிருக்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே நம்ம பதில்களை சொல்லிடலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சினிமா பற்றின கேள்விகள் எது இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம இப்போவே நம்ம ட்ரீம் சினிமாவுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில் ஒவ்வொரு சண்டேவும் இந்த மாதிரி வீடியோவாக நம்ம சேனலில் வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு இப்போவே நம்ம ட்ரீம் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி நாகர்கோவில்லேருந்து ஆகாஷ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. Jananayagan சென்சார் இஷ்யூ கிளியர் ஆயிருச்சா, படம் எப்போ ரிலீஸ் சொல்லுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது கிளியரா தெரியல. அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா jananayagan டீம் வந்துட்டு கோர்ட்ல இருந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னும் படத்தை மறுபடியும் ரிவிஷன் கமிட்டிக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸர் மட்டும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா படத்துல பார்த்தீங்கன்னா ராணுவ சிம்பிளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரே ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வந்து படத்தை பார்த்துட்டாரு அப்படின்னா அந்த சிம்பிளை அவங்க யூஸ் பண்ணிக்கிறது ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. ஸோ ஒருவேளை வேற ஏதாச்சும் சொன்னாரு அப்படின்னா அந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பிளர் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் சீக்கிரமா கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம பிப்ரவரி 19, 20 அப்படி இல்லைன்னா 27 இந்த 3 டேட் வந்து மூவி டீம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆக்சுவலா இந்த 3 டேட் தான் பார்த்தீங்கன்னா கடைசி டேட்டு. எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த படத்தை கொண்டு வரணும் அப்படின்னா இந்த 3 டேட் தான் கடைசி டேட்டு. அண்ட் அதுக்கப்புறம் மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் அறிவிப்பு வந்துடும். ஸோ எலெக்ஷனுக்கான அறிவிப்பு வந்துருச்சு அப்படின்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ அதனால மூவி டீம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு படத்தை சீக்கிரமா கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரமா இந்த jananayagan படத்தை வந்து பாசிட்டிவா நியூஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது கேள்வி ராமநாதபுரத்துல இருந்து பிரியா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. karuppu ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் இந்த பிப்ல வரும்னு சொன்னீங்க, எப்போ வரும், எனி அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ karuppu படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்றதுக்கு தான் பிளான் பண்ணிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த டேட்டா பார்த்தீங்கன்னா லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ எதனால அனௌன்ஸ்மெண்ட் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே காரணம் தான், இந்த படத்துடைய ஓடிடி டீல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சைன் ஆகல. ஸோ இப்போ லேட்டஸ்டா வர நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தா நெட்ஃபிளிக்ஸ் வந்துட்டு இந்த படத்தை வாங்க போறாங்க, 45 கோடி ரூபாய்க்கு வாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா 65 கோடி ரூபாய் கோட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ சீக்கிரமா அந்த டீல் வந்து க்ளோஸா இருக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி எண்டுக்குள்ள இந்த karuppu படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். மூணாவது கேள்வி சேலத்துல இருந்து ராகவா கெட்டவன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. கெட்டவன் அப்படிங்கிறது அடமொழி போல. அட்லி அல்லு அர்ஜுன் மூவி எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ அட்லி அல்லு அர்ஜுன் படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே ஒரு அப்டேட் வீடியோல சொல்லியிருந்தோம், 2027 மார்ச் மந்த் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ வர நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2027 மார்ச்ல ஸ்பிரிட் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அண்ட் ஏப்ரல்ல வந்து பாத்தீங்கன்னா ராஜமௌலி அவர்களுடைய வாரணாசி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதனால மே மந்த் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் நாலாவது கேள்வி பட்டுக்கோட்டையில இருந்து பரதன் அப்படிங்கிற கேட்டிருக்காரு. அனிமல் அப்புறம் இப்ப சமீபத்துல டாக்ஸிக் டீசர் இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். இதுக்கெல்லாம் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க.
ஏன் ஜனநாயகனுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆக்சுவலா அனிமல் படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட் தான் கொடுத்திருந்தாங்க. அண்ட் டாக்ஸிக் படத்துக்குமே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட் வரதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஆக்சுவலா ஜனநாயகன் படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்காததுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் இருக்குங்க. ஒன்னு பார்த்தீங்கன்னா படத்துல ஏதோ ஒரு ராணுவ சிம்பலை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி மதத்தை துன்படுத்துற மாதிரி ஏதோ சீன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சென்சார் போர்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் இருக்கு. ஸோ இதனாலதான் ஜனநாயகன் படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்காம இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி மூவி டைமே பார்த்தீங்கன்னா பொறுமையா கேட்டிருந்தாங்கன்னா கூட ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனா அவங்க சலன்னு கோர்ட்டுக்கு போனால்தான் சென்சார் போர்டுமே கோர்ட்டுக்கு போய் பயங்கரமான வாதங்கள்லாம் போச்சு நம்ம பார்த்திருந்தோம். ஸோ ஒரு வழியா அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி இப்போ சர்டிபிகேட் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ சீக்கிரமா சர்டிபிகேட் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அஞ்சாவது கேள்வி பழனில இருந்து பாரிவந்தன் அப்படிங்கிற கேட்டிருக்காரு. எல்ஐகே படம் எப்பதான் வரும், அந்த படம் எப்பதான் வரும் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ எல்ஐகே படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பிப்ரவரி மந்த் படம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். பிப்ரவரி 13 டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பிப்ரவரி மந்தே இந்த படம் வரப்போறதே கிடையாது. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஓடிடி சேட்டலைட் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இன்னும் விற்பனை ஆகலை. அண்ட் அது மட்டும் இல்லாம ப்ரொடக்ஷனுக்குள்ளேயே ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால எல்ஐகே டீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச் மந்த் பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் கடைசி கேள்வி ராமா அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. அவரோட ஊரை வந்து மென்ஷன் பண்ணல. dhruva natchathiram இந்த ஃபெப்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ஆனா வர மாதிரி தெரியல, எப்ப வரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆக்சுவலா நமக்கு வந்து நியூஸ் படி பார்த்தோன்னா பிப்ரவரி மந்த் படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ்லாம் வந்தது. இப்போ ஜீவமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த படத்துல இருந்து ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆயிட்டு இருக்கு, சீக்கிரமா ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப லேட்டஸ்டா நம்ம சொல்லியிருந்தோம் இந்த dhruva natchathiram திரைப்படத்தை மார்ச் 19 தேதி ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த dhruva natchathiram படம் கண்டிப்பா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும். எப்ப ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இது எல்லாம் தான் இந்த வாரம் நம்மள்ட்ட கேட்கப்பட்ட கேள்விகள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சினிமா கேள்விகள் எது இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம இப்போ Dream Cinema இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி வைங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில் ஒவ்வொரு சண்டேவும் இந்த மாதிரி வீடியோவை நம்ம சேனல்ல வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு இப்போ நம்ம Dream Cinema சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.